ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய பெறுபவர்கள் அடிப்படையிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 34,000 வாக்குகளை பெற்று ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தலைமை கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு, அத்தோடு இந்த மாவட்டத்திலே போட்டியிட்ட 10 வேட்பாளர்கள், அவர்களோடு பின்னாலே இருந்து பல முயற்சிகளை செய்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள், போராளிகள் அத்தனை பேருடைய உழைப்பு, இந்த கட்சியினுடைய வாக்காளர்கள் இந்த கட்சியை பாதுகாக்க வேண்டும், இது சமூகத்துக்கான ஒரு பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற கட்சியாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே எங்களுக்கு இந்த அமானிதத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அத்தனை உள்ளங்களுக்கும் நாங்கள் முதலிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கட்சி சார்பாக கட்சியினுடைய தேசிய பிரதி அமைப்பாளர் என்ற அடிப்படையிலும் இந்த கட்சியினுடைய முதன்மை வேட்பாளர் என்ற அடிப்படையிலும் நான் இந்த அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிப்பதோடு, குறிப்பாக எமது இந்த தேர்தலில் முஸ்லிம்களுடைய வாக்குகள் மாத்திரமல்லாமல் எங்களுடைய தமிழ் சகோதரர்கள், சிங்கள சகோதரர்கள், எங்களுடைய உறவுகள், நண்பர்கள், நாங்கள் மிக நீண்ட காலமாக அவர்களோடு பல உறவுகளை பேணி வந்தோம். அந்த அடிப்படையில் அவர்கள் மூலமாகவும் எங்களுக்கு பல வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே அந்த சமூக உறவுகளுக்கும் இச்சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக அந்த தேர்தல் என்பது இந்த நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்கின்ற ஒரு தேர்தலாக நான் பார்க்கின்றேன். மிக கூடுதலான பெரும்பான்மையை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியின் கட்சி இன்று பெற்றிருக்கின்றது. அது இந்த நாட்டிலே ஒருபோதும் அல்லாத மிகப்பெரிய அசூர வளர்ச்சியை மிக குறுகிய காலத்துக்குள், ஒரு ஜனாதிபதி தேர்தல் முடிந்து மிக குறுகிய காலத்துக்குள் மக்கள் மனதிலே இவ்வாறான ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு அதிகமானவர்கள் தேர்தல் காலம் போதாது என்றும், ஜனாதிபதி தேர்தல் முடிவிட்டவுடன் இந்த தேர்தல் களம் ஏற்படுத்தப்பட்டதனால் மக்கள் அதற்கு இசைவாக்கம் அடைந்து விட்டார்கள் என்ற ஒரு கருத்தும் காணப்படுகின்றது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே 4 முஸ்லிம் பிரதேச பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக வந்த சந்தர்ப்பம் இருந்தது. இன்று நடைபெற்று முடிந்த இந்த தேர்தலினுடைய முடிவுகள் 4 ஆசனங்களை முஸ்லிம்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக தெளிவாக இருந்த போதிலும், எமது கற்றறிந்த சமூகம் என்று நாங்கள் கூறுகின்ற முன்னோடிகள், எங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், இருக்கின்ற வாக்காளர்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் வழிகாட்டக்கூடியவர்கள், அவர்களுடைய வழிகாட்டல் இன்று இந்த சமூகத்தினுடைய 2 பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அது எங்களுடைய ஒற்றுமையின்மைதான் அதற்கு காரணம். இங்கே போடப்பட்டிருந்த வேட்பாளர்கள் ஒற்றுமையாக செயற்பட்டிருந்தால் அந்த 2 ஆசனங்களையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சுமார் 70,000க்கு மேற்பட்ட வாக்குகளை திசைகாட்டிக்கு சாதாரணமான மக்கள் எல்லோருக்கும் திசைகாட்டிக்கு திசைகாட்டி என்று அந்த வேறு திசைக்கு எங்களுடைய சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் மாற்றப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் கூடுதலான சுமைகள் எங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது நான் நினைக்கின்றேன். இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற 2 முஸ்லிம் பிரதிநிதிகள் இந்த மாவட்டத்தையும் தேசிய ரீதியாக இருக்கின்ற களங்களையும் பாதுகாக்க வேண்டும். ஒன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அது முஸ்லிம்களுடைய சமூகம் சார்ந்த விடயங்களை முன்னெடுக்கின்ற ஒரு கட்சியாக ஆரம்பிக்கப்பட்டது. இன்னும் ஒரு கட்சி எங்களுடைய தலைவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தலைமையின் கீழே காணப்படுகின்ற இந்த கட்சி, இது தொடர்ச்சியாக 2 பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்று இந்த கட்சியை வழிநடத்துகின்ற சந்தர்ப்பத்தை தவறிவிட்டது. இப்போது இந்த சந்தர்ப்பம் எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்று எனக்கான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்த ஊர் மாத்திரம், இந்த ஊர் குறிப்பாக இந்த ஊர் மக்களுடைய வாக்குகள் மாத்திரமல்ல, அதிகப்படியான இந்த ஊர் மக்கள் வாக்களித்திருந்தாலும் அதையும் விட கூடுதலான வாக்குகள் இந்த ஊருக்கு வெளியே மாவட்ட மக்கள் அளித்திருக்கின்றார்கள். எனவே மாவட்டம் சார்ந்த வாக்களித்த அல்லது எங்களுக்கு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பங்களை இழந்து அத்தனை மக்களுக்கும் நாங்கள் கடமை செய்வதற்கு காத்திருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரமல்லாமல் இந்த ஊரிலே குறிப்பாக ஒரு செய்தியை நான் கூற வேண்டும். இந்த ஊரினுடைய அரசியல் அதிகாரம் சுமார் 24 வருடங்கள் இருந்த போதிலும் சில கட்டமைப்புகளை ஒழுங்கமைக்கப்படவில்லை என்ற விடயத்தை இந்த ஊரில் இருக்கின்ற புத்திஜீவிகள், உலமாக்கள், குறிப்பாக சமூக சார்ந்த சமூக பணிகளை செய்கின்ற நிறுவனங்களிடத்திலே நாங்கள் பேசியிருந்தோம். அந்த அடிப்படையிலே அதை ஏற்றுக்கொண்டவர்கள் எமக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். அந்த கட்டமைப்பை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மிக விரைவிலே ஒழுங்குபடுத்தி இந்த ஊரினுடைய பொறுப்புகளை நான் அவரிடத்திலே வழங்குவதற்கு காத்திருக்கின்றேன். எனவே அவர்களையும் நாங்கள் மனமுவந்து நாங்கள் welcome வரவேற்கின்றோம்.
நான் புறாடுங்க.
இந்த ஊரினுடைய பல தேவைகள் இருக்கின்றது. கல்வியிலிருந்து, வாழ்வாதார வசதிகளில் இருந்து, ஏனைய மார்க்க விடயங்கள், ஏனைய சுகாதாரம், அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டிய பல தேவைகள் இருக்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் அத்தோடு மிக அத்தியாவசிய தேவையாக காணப்படுகின்ற சுகாதார தேவை, கல்வியினுடைய விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே கொத்தும் குறையுமாக பல அபிவிருத்திகள் இங்கு காணப்படுகின்றது. அதனையும் நாங்கள் முன்னெடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இந்த ஊருக்கான செய்தியை சொல்வதோடு இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மிக கூடுதலான மக்களை நாங்கள் சந்திக்கின்ற போது அவர்களுடைய வாழ்வாதாரங்களிலே பல குறைபாடுகள் காணப்படுகின்றது.
இந்த ஃபோனெல்லாம் படிங்க. ஃபோனெல்லாம்.
எனவே இந்த விடயங்களை நாங்கள் அரசாங்கத்தோடு பேசி முடிக்கலாம் என்ற விடயத்தில் எனக்குண்டால் நம்பிக்கை குறைவாக இருக்கின்றது. காரணம், இந்த நாட்டினுடைய பொருளாதார சூழ்நிலை அவ்வாறு அமைந்திருக்கின்றது. எனவே எங்களுடைய தலைமையோடு இணைந்து இந்த கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு, கட்சியினுடைய உயர்கூடம் என்பன எல்லோரும் நாங்கள் கலந்து ஆலோசித்து இந்த நாட்டினுடைய எமது சமூகம் சார்ந்து இந்த கட்சிக்காகவும் கட்சிக்கு வெளியிலேயும் இருந்தும் எங்களோடு இணைவதற்கு காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் பணி செய்வதற்கு நாங்கள் வெளிநாடுகளை தொடர்பு கொண்டு அந்த தொடர்பாடலை உள்வாங்கி எங்களுடைய பணிகளை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் இது ஒரு கடமையாக நாங்கள் பொறுப்பெடுத்திருக்கின்றோம். எனவே இது நாங்கள் இந்த மக்களுக்கும் இந்த மாவட்டத்துக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு செய்தி செல்கின்ற ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவமாக நாங்கள் எதிர்காலத்திலே இதை பயன்படுத்துவோம் என்கின்ற செய்தியை குறிப்பிடுவதோடு இது ஒட்டுமொத்தமாக 10 வேட்பாளருக்குரிய அமானிதம் என்பதையும் நான் சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக இந்த மாவட்டம் என்பது இன்ஷா அல்லாஹ் கடந்த இந்த தேர்தலினுடைய பெறுபவர்கள் கடந்த ஆட்சியாளரினுடைய வெறுப்பை காட்டியிருக்கின்றது. இருந்தாலும் அது அந்த வெறுப்பு என்பது இன்று கை செய்தப்பட்டிருக்கின்றது. எனவே அதையும் விடுத்து இன்னும் இந்த மக்களுடைய அதிகாரங்களை பெற்று இந்த மக்களுக்கான பணிகளை நிறைவேற்றவில்லை என்பதற்காக இன்று பலர் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற உண்மையையும் இடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன்.
பாதுகாப்பது மட்டுமன்றி மாவட்ட நிமித்தம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய முன்னாள் தவிசாளர் அஷ்ரப் தாஹிர் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். மாவட்ட இந்த ஊர் மக்களுடைய வாக்குகள் மட்டுமன்றி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமை உள்ள தலைமையாக இந்த சமூகத்தை வழிநடாத்தக்கூடிய ஒரு குரலாக பாராளுமன்றத்திலும் இடம்பெறுவதோடு எங்களுடைய தவிசாளர் அவர்களும் பொதுவான ஒரு நன்றி உரையை செலுத்தி.
قل اللهم مالك الملك تؤتي الملك بيدك الخير إنك على كل شيء قدير. கண்ணியமான சகோதரர்களே, முன்னாள் கௌரவ தவிசாளர், இந்நாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் MIM அஷ்ரப் தாஹிர் அவர்களுக்கு ஒரு துவா பிரார்த்தனைக்காக நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். பெற்றிருக்கின்ற இந்த வெற்றி என்பது இது அல்லாஹ் குர்ஆனிலே கூறும் பொழுது அரசர்களுக்கெல்லாம் அரச.
கண்ணாடி உடைக்க போறானே.
எல்லோரும் அமர்ந்து கொள்ளுங்கள்.